அப்படிங்கிறாங்க. சரி ஓகே, நான் தூங்குறேன் சரிங்களா? தூக்கம் ரொம்ப வந்துருச்சு, கண்ணை கட்டுது தூக்கம். ஃபேனை கூட்டினதுக்கு அதுக்கு நல்லா தூக்கம் வருது. கீர்த்தி மெண்டலா யாரு நீங்களா அப்படிங்கிறாங்க. கீர்த்தி அப்படிங்கிறாங்க ஸ்ரீ ப்ரோ. அதெல்லாம் சொன்னால் நீங்கள் ஜூனியர் ஆயிடுவீங்க ஸ்ரீ ப்ரோ அப்படிங்கிறாங்க. சரி ஓகே உறவுகளை பாய். ரொம்ப தூக்கம் வருது, நாளைக்கு பேசலாம் சரிங்களா? நல்லா தூங்க போகிறேன், பயங்கர தூக்கம். அட போங்கப்பா என்ன ஸ்ரீ ப்ரோ அப்படிங்கிறாங்க கீர்த்தி சிஸ்டர். கீர்த்தி சிஸ் எனக்கு பயங்கர தூக்கம் சிஸ்டர். இல்லை நீங்களா பேசிக்கிறீங்களா? லைவை வச்சுட்டு நான் தூங்கவா? கரெக்டாக ஆஹா ஷேர் சுட்டரை சாத்துங்கக்கா. அதே தான் சிஸ்டர். கீர்த்தி கொஞ்சம் மெண்டல் பட் குட் பர்சன் அப்படிங்கிறாங்க. ஆமாங்க, பாய் பாய்ங்க. ஐயோ தூக்கம் வருது தூக்கம் வருது, நான் தூங்க போகிறேன். பாய் பாய். யாரும் மெசேஜ் டைப் பண்ணாதீங்க, கட் பண்ண போகிறேன் சரிங்களா? பாய் பாய். இவங்க அளவில் தாங்க முடியலை. யாரு? டோமிங் ப்ரோ எனக்கு ஃபிஃப்டீன் பேபிஸ் இருக்குது, டென் வயசு தான், போய் தூங்குங்க sis. Okay okay sister. Hi Sri bro, good night. Shutter close. Yes Naseer நீ நவீனா அப்படிங்கிறாங்க கீர்த்தி சிஸ்டர். நான் வரும்போதெல்லாம் சொல்கிறேன், நிம்மதியாக போய் தூங்குங்க, இனிமேல் லைவ் பார்க்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேன். பாய் பாய் கலைச்செல்வி. ஐயோ போங்க ஆனந்த்குமார் ப்ரோ, நிஜமாலுமே எனக்கு தூக்கம் சொக்குது. டைமை பார்த்தீங்களா எவ்வளோ நேரம் ஆயிடுச்சுன்னு? எனக்கு அப்படி தூக்கம் வருது, நான் என்ன பண்ணுறது ஆனந்த்குமார் ப்ரோ? தூக்கம் வருதுன்னா தூக்கம் வருதுன்னு தானே சொல்ல முடியும். அதுக்கு ஏன் இப்படி டென்ஷன் ஆகுறீங்க? நேற்று இப்படி தானே சொன்னீங்க. தூக்கம் வருது ப்ரோ, இல்லைன்னா நான் ரொம்ப நேரம் பன்னெண்டு மணி வரைக்கும் கூட பேசுவேன். சீக்கிரம் சாப்பிட்டதுனால ரொம்ப தூக்கம் வருது ஆனந்த் ப்ரோ. இப்போல்லாம் சீக்கிரம் எட்டு எட்டரைக்கெலாம் சாப்பிட்றோமா, தூக்கம் ரொம்ப வருது. மெயினாக கீர்த்தி அசர், கீர்த்தி my favourite name அப்படிங்கிறாங்க. ஓகே அசர் அப்படிங்கிறாங்க. ஓகே அப்போ நீங்கள் பேசுங்க, நான் போய் தூங்குறேன். ஓகேங்களா? லைவில் பேசிகிட்டே இருங்க, நான் பேக்கை ஆன் வச்சுட்டு தூங்குறேன்.